seeman வளர்ந்து வர்றது தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தாகும். எப்படி இவங்க சொல்கிறது இல்லை பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவங்களே தான் ஆளணுமா? ஒன்றா டிஎம்கே இல்லை இந்திரா காங்கிரஸ் இவங்களே தான் ஆளணுமா? மற்ற வந்து யாரும் வரக்கூடாதா? நாம் தமிழர் சீமானுடைய அந்த அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து யாரும் அசைக்க முடியாது. அதனால செல்வ பெருந்தகைகள் மற்ற அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ஒரு பய பய நடுக்கத்தில் இருக்கிறாங்க. கடலில் பேனாசெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கலைவாணத்தில் ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி தான் அந்த நேரடியாக போய் அதுக்கு எதிர்த்து எதிர்ப்பு தெரிவிச்சார். எந்த ஒரு தலைவன் பார்த்தா அவர் ஒரு தைரியமாக ஒரு ஒரு அந்த டிஎம்கேனுடைய ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, அவங்க ஆளுகள் நிறையா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறது தான் அந்த இடத்துல seeman தைரியமாக போய் நான் அந்த பேனா சிலைக்கு எது எதிர்ப்பு தெரிவித்து பேசினார். இதே ஒரு வேற தலைவராக போவாங்களா? Inside Tamil வணக்கம். பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பிஜேபிக்கும் கூட்டணி வைக்காதனால ஜெயிக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சைடும் நிறையா வந்து பேசிக்கிறாங்க, இவங்க சைடு பேசிக்கிறாங்க. அது வந்து அண்ணாமலையினுடைய பிஜேபியினுடைய உள்பூசலாக கூட ஆயிடுச்சு. இதன் மத்தியில் மிகப்பெரிய பேசு பொருள் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம seeman. seeman வந்து அவர் வந்து சொன்ன மாதிரியே அதிக வாக்கு அதிக வாக்கு வாங்கிட்டாப்புல. ஆனால் சீமானை வந்து இப்போ வந்து வசைப்படுறது பார்த்தீங்கன்னா அவர் வந்து தரைக்குறவாக பேசுகிறது வந்து நிறைய பேர் இந்த திராவிட குரூப்பில் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ வந்து எல்லாமே இப்போ வந்து ஒரு சில குரூப்பில் வந்து மோடி வந்து மிகப்பெரிய தப்பாக பேசுறது, மிக ஒரு குரூப் வந்து சீமானை பேசுறது, ஒரு குரூப் வந்து ஸ்டாலின் பேசுறது, ஒரு குரூப் வந்து அப்படி மாறி மாறி நிறைய பேசுகிறாங்க. பார்த்தீங்கன்னா சொல்லையில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்திரா காங்கிரஸில் வந்து செல்வ பெருந்தகை சொல்கிறாரு, seeman வளர்ந்து வர்றது தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தாகும். எப்படி இவங்க சொல்கிறது இல்லை பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவங்களே தான் ஆளணுமா? ஒன்றா டிஎம்கே இல்லை இந்திரா காங்கிரஸ் இவங்களே தான் ஆளணுமா? மற்ற வந்து யாரும் வரக்கூடாதா? ஏன்னா புது புது முகத்தை விட்டு பாரு. அவர் பார்த்தீங்கன்னா சீமான்லாம் தனிமையில், அதாவது தனி ஆளாக நின்று ஒரு களத்தில் நின்று போராடி பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து இந்த நம்ம வெள்ள பாதிப்பு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் இருந்து அவரே மூணு மணிக்கு ஆரம்பிச்சாருன்னா ஏழு மணி ஆனாலும் நாலு மணி அஞ்சு மணி இருந்து அவரே உதவி பொருள் கொடுக்குறாரு. களத்தில் நேரடியாக ஸ்ட்ரெயிட்டாக இறங்குறாரு. இதே பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு வந்து கடலில் பேனாசெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கலைவாணத்தில் ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி தான் அந்த நேரடியாக போய் அதுக்கு எதிர்த்து எதிர்ப்பு தெரிவிச்சார். எந்த ஒரு தலைவன் பார்த்தா அவர் ஒரு தைரியமாக ஒரு ஒரு அந்த டிஎம்கேனுடைய ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, அவங்க ஆளுகள் நிறையா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறது தான் அந்த இடத்துல seeman தைரியமாக போய் நான் அந்த பேனா சிலைக்கு எது எதிர்ப்பு தெரிவித்து பேசினார். இதே ஒரு வேற தலைவராக போவாங்களா? அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு தைரியமான ஆள் தான் seeman. அவர் வளர்ந்து வர்றது என்ன ஆபத்து? இதே அண்ணாமலை பாராட்டுறாப்புல, மற்ற பேர் சில நிறையா தமிழிசைன்னு சொல்கிறாப்புல அது வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒருத்தர் இவங்களே ஆட்சி அமைக்கணும், இவங்களே ஆளணும், இவங்களே எல்லாமே பண்ணணும் அப்படின்னா மற்ற யாரே வரக்கூடாது, புதுமுகங்கள் வரக்கூடாதா? பாரு டெல்லியில் பார்த்து ஆதரிக்க அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தாப்புல, புதுசாக தான் வந்தாப்புல, நிறையா சலுகைகள் வந்தாப்புல. அதே மாதிரி தமிழகத்தில் ஒருத்தர் வரட்டேன், ஒரு வளர்ந்து வர்றது இவங்களுக்கு நாற்பத்தி அவர் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் செலவான ஒரு தேர்தலுக்கு ஒரு வாக்கு காசு கொடுக்குறதில்ல எல்லாம் நான் அவர்கிட்ட வர அவங்க வரங்களே பார்த்தீங்கன்னா இப்போ உண்மையை சொல்ல போனால் அந்த திமுக பார்த்தீங்கன்னா தொண்டர்களை மற்ற தலைவர்களை பார்த்தீங்கன்னா அடிமட்டத்திலிருந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக வளர்த்தி கொண்டு கொண்டு வந்ததுனால தான் அவங்க இந்த மாதிரி செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. எதை கொண்டு போகணும் பார்த்தீங்கன்னா அடிமட்ட தொண்டர்லேருந்து பொதுமக்கள் கூட சேர்த்திடுவாங்க. இதே பிஜேபியில் எதுனா அது மாதிரி கொண்டு போய் சேர்த்துறதுக்குண்டான ஆளுகள் இல்லை. அதனால தான் பிஜேபி வந்து உங்க வந்து உங்களுக்கு இந்த கோயம்புத்தூர்ல தோத்ததுக்கு மிகப்பெரிய காரணம். இன்னும் முந்நூறு கோடி கொடுத்தாங்க, நானூறு கோடி கொடுத்தாங்கன்னா அதையெல்லாம் கொண்டு இவங்களால சேர்த்த முடியல. இதே மற்ற கட்சியிலெல்லாம் அப்படியே கொண்டு சேர்த்து போய் அதனால டி டிஎம்கேலாம் மிகப்பெரிய ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு உணர்வோடு இருக்கிறாங்க. அது மாதிரியா நம்ம இவர் seeman கட்சியில் நாம் தமிழர் கட்சியில் வந்து தொண்டர்களை கீழே வந்து உருவாகிட்டு வராங்க. அப்போ மிகப்பெரிய ஸ்ட்ராங் அந்த நாம் தமிழர் சீமானுடைய அந்த அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து யாரும் அசைக்க முடியாது. அதனால செல்வ பெருந்தகைகள் மற்ற அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ஒரு பய பய நடுக்கத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சீமானுடைய அடிமட்டத்திலேருந்து நல்லா ஒரு கட்டுக்கோப்பாக வளர்ந்து வருது. ஒரு சாதாரண ஒரு டிஎம்கேவோ இல்லை ஏடிஎம்கேவோ மற்ற கூட்டங்களுக்கெல்லாம் ஒரு போனோம் அப்படின்னா அந்த தண்ணி போட்டு உழப்புற ஆளுங்க நிறைய இருக்குது. இதே seeman கட்சியில் உள்ளூர் போன வெளியே இருந்தவனா சத்தம் வேறு கட்சியாரா சத்தம் போடுவாங்க வந்து அவ்வளோ ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு. ஏன்னா வந்து அவங்க அவங்க கட்சியில் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கல, மற்ற செலவுன்றதில்ல அவங்க பண்ணிக்கிறாங்க. வந்து தொண்டருக்காக கூட்டிட்டு இருக்கோ பிரியாணி வாங்கி தர்றதோ இந்த டீ அப்படியெல்லாம் ஒரு பெரிய பெரிய பண்ணாமல் மிகப்பெரிய ஸ்ட்ராங்காக நல்லா நான் அதாவது கட்சியில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேச கொண்டு வராரு. அப்போ இவங்கெல்லாம் மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் போயிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த திராவிட கட்சியினுடைய யூடியூப் குரூப்பெல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா சீமானை கண்டபடி திட்டுறாங்க. எப்போ ஒரு வளர்ந்து இருக்க பெண்ணை ஒரு புதுசாக வரட்ட இந்த ரெண்டு பேரும் ஆட்சி ஏடிஎம்கே டிஎம்கே தான் ஆட்சி ஆண்டுட்டு இருக்கணுமா, தமிழகத்தை ஆண்டுட்டு இருக்கணுமா? அப்போ ஆண்டு நாற்பது ஆண்டு காலம் என்ன ஆச்சு? மற்ற மாநிலத்தை நம்ம மாநிலத்தில் அடுத்த மாநிலத்தை பாருங்க அவங்களும் எப்படி இருக்கிறாங்க. கேரளாவெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே தமிழன் ஒரு தமிழ்நாட்டு ஆள்றதுக்கு உங்களுக்கு என்ன இது? seeman வந்துட்டா போச்சு, seeman வந்துட்டா மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னா அவர் என்னத்தை பண்ணிடுவார்? அப்படி நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ பதினஞ்சு இருபது வருஷம் ஒரு தனிமையில், அதாவது உடனே பதவி ஆசைப்பட்டு ஒரு கூட்டணி சேர்ந்து உடனே ஒரு ஒரு பதவி அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி துடிக்கல. நம்ம வந்தால் முதலமைச்சர் வந்தால் ஒரு மா நாட்டு மக்கள் நல்லதாக செய்யும் நல்லா செய்யணும் அப்படிங்கிறனால இவர் அந்த அளவுக்கு இல்லை நான் சம்பாதிச்ச போது நான் இருந்தால் போதும் அப்படின்னு கூட்டணி சேர்ந்து இன்னார வேற எம்எல்ஏ எம்பி ஆகி மந்திரி ஆகி உட்காந்துருக்கலாம் அவர். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டை தமிழ்நாட்டை நல்லா உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட seeman பண்ணிட்டு இருக்காப்புல. அது சில பேருக்கு பிடிக்கிறதில்ல, எல்லா கட்சியுமே எல்லாத்தையும் திட்டுறாங்க. ஆனால் வந்து இவங்களுக்கு இந்த ஒரு நல்ல ஒரு பேஸ் பண்ணுறது உருவாக்கிட்டு வர சீமானை வந்து கண்டு பயந்து நடுங்கும் கூட்டங்களுக்கு ஒரு நாளை கண்டிப்பாக ஆபத்து உண்டு. இன்று இல்லைன்னா அடுத்து இல்லைன்னா ஒரு பத்து வருஷம் seeman கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி அமைக்க போகிற உறுதி. எல்லாரும் பார்த்தா போகிறாங்க, அதனால எல்லாம் பயந்துக்கிறாங்க.